கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, யாருமே நீங்க நல்லா இருக்கணும்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காதவங்க. அதாவது மற்றவங்களுக்காக உருகி உருகி போய் ஓடி ஓடி வேலை பார்ப்பீங்க. ஆனா உங்களுக்காக உண்மையா இருக்கக்கூடிய ஒரு இதயம் கூட இல்லை. இருந்தாலும் கடகம் அதை பத்தி எல்லாம் கவலையே பட மாட்டீங்க. நீ உண்மையா இல்லையா இருந்துட்டு போ, ஆனா நான் உண்மையாதான் இருப்பேன். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்துல இறங்கிட்டாங்க அப்படின்னாக்கா முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க, சொன்ன சொல்ல தவற மாட்டாங்க. மனசுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னாக்கா கணக்கு பார்க்காம வாரி வழங்கக்கூடியவங்க, சட்ட திட்டங்கள் அறிந்து பேசக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சாமானிய மக்களை விட எளிமையான மக்களுக்கு, ஏழ்மையான மக்களுக்கு அதிகமா உதவி பண்ணக்கூடியவங்க. இதுலயே தெரிஞ்சிருக்கும் கடகராசிக்காரங்க யாருங்க. மத்தவங்களுக்காக ஒரு மெழுகா உருகக்கூடியவங்க, மத்தவங்களுக்கு வெளிச்சம் தரக்கூடியவங்க, வாழ்க்கையில ஒவ்வொரு நாளையும் மத்தவங்களுக்கு பெரிய பிரயோஜனமா ஏதாவது ஒரு பண்ணணுங்கிறதுல உறுதியா இருக்கக்கூடியவங்க. இவங்க ஒரு இடத்துல இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட மத்தவங்க எவ்வளவு பெரிய கஷ்டத்துல போனாலும் சரி, டேய் இதெல்லாம் ஒரு கஷ்டம் இல்லடா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கே வந்துட்டு ஒரு பூரிப்பை கொடுத்துருவாங்க. அதாவது இது ஒரு பிரச்சனை இல்லை, சமாளிச்சிடலாம், ஒரு தன்னம்பிக்கை தைரியம் ஊட்டக்கூடியவங்க, கடவுள் மாதிரினே சொல்லலாங்க இந்த கடகராசிக்காரங்களை. கடகராசியை பத்தி பேசணும்னா நிறைய விஷயங்களை பேசலாம். இவங்களை பத்தி மைனஸா பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாதுங்க. இவங்களுடைய மைனஸ் என்ன தெரியுமா? இவங்களுடைய இலகுன மனசுதான். யாரை பார்த்தாலும் உண்மையா பார்க்கக்கூடியவங்க, நல்லது கெட்டது தெரியும், இருந்தாலும் கெட்டதுல கூட இவங்க நல்லதை தான் பார்ப்பாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களுக்கு சொந்தக்காரராக வலம் வரக்கூடிய கடகராசிக்கு இந்த வீடியோ பதிவு எப்படி இருக்குதுன்னா தலைப்பை பார்த்திருப்பீங்க, மாபெரும் ராஜயோகத்தை பெறும் கடகராசி. மார்ச் 8க்கு பிறகு இதெல்லாம் நடந்தே தீருங்க. 100க்கு 100% உண்மையான கணிப்பு. கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்குமே எப்போ என்ன நடக்குமோ, நிலையில்லாத வாழ்க்கை, யாரும் உண்மையா இல்லை, எல்லாரும் ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க. யாரை நம்புறது, யாரை நம்ப கூடாது, இதெல்லாம் எதுவுமே தெரியாதுங்க. இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை நிலையா. குறிப்பா இவங்களால யாரையும் எடுத்தெறிஞ்சு பேச முடியாது. இவங்களுக்கு நல்லாவே தெரியும் இதனால நமக்கு பாதிப்பு வரும், நம்ம வாழ்க்கையே கெட்டு போயிடும் தெரிஞ்சும் கூட யாருடைய மனசும் புண்படக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பாங்க. பல இன்னல்களையும் தாங்கிக்கிட்டு இப்ப வரைக்குமே மெல்லவும் முடியாம, முழுங்கவும் முடியாம, விடவும் முடியாம, புடிச்சுக்கவும் முடியாம இப்படிதான் வாழ்க்கை நிலை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அனுதினமும் நிலையில்லாத வாழ்க்கை. ஆனா மத்தவங்களுக்கு எப்படி தெரியுமா, இவன் ஜம்முன்னு இருக்கான் அப்படின்னு தான் தெரியும். அவங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்போட இருக்காங்க, அட அவளுக்கு என்னப்பா குறை, அப்படி வச்சிருக்கான் அவன் புருஷன், புரியுதுங்களா? வீட்டுல இருக்கவங்களே அப்படிதான் நினைக்கிறாங்க, இந்த பிள்ளை நல்லா இருக்குப்பா, பெத்தவங்களும் அப்படிதான் நினைப்பாங்க. ஆனா இவங்களுடைய மனசுக்கு மட்டும்தான் தெரியும் எவ்வளவு கஷ்டத்திலையும் எவ்வளவு இன்னல்களையும் சந்திச்சுட்டு இருக்காங்க. சில நேரங்கள்ல வாழ்க்கையே முடிச்சுக்கலாம் அப்படின்னு கூட யோசிச்சிருப்பாங்க. நம்ம சொல்லக்கூடியது உண்மைன்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இதெல்லாம் இனி வேணாம், இத்தனை காலமா உங்களுக்கு நடந்த கஷ்டங்கள் எல்லாமே சனி பகவான் கொடுத்துட்டு இருந்தார். அவர் கூடவே ராகுவும் கேதுவும் ஒரு ஒரு பக்கம் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க.
இப்போ ஃபர்ஸ்ட் விஷயம், சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது தனி வீடியோ பதிவா நம்ம பார்த்துக்கலாங்க. இப்போ ராகுவும் கேதுவும் இவங்க தான் உங்களுக்கு சாதகமா நிக்கிறாங்க. அவங்க செஞ்ச தப்புகள் எல்லாமே மன்னிப்பு கேட்டு உங்களுக்கு வந்துட்டு நல்ல பலன்களை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ராகு வந்துட்டு இதை பண்றேன், கேது வந்துட்டு நான் இதை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கான வாக்குறுதியை கொடுக்குறாங்க. அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாங்க. நவ கிரகங்கள்ல அசுப கிரகங்கள் இவங்களை அடையாளப்படுத்தி இருப்போம். இந்த ராகுவும் கேதுவும் பொறுத்த வரைக்கும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறதுக்கு 18 மாசம் எடுத்துப்பாங்க. ஆனா ஒன்னாதான் இடம் மாறுவாங்க. ஓகேங்களா? சனி பகவானுக்கு பின்னாடி மெதுவா நகரக்கூடிய கிரகங்கள் அப்படின்னாக்க இவங்களை சொல்லலாம். இவங்களுக்கு தனியா குணம் கிடையாது. இவங்க எந்த வீட்டுல இருக்காங்களோ அந்த வீட்டுடைய குணத்தை எடுத்துப்பாங்க. இவங்க நினைச்சாங்க அப்படின்னா நல்லதும் செய்வாங்க. இவங்க நினைச்சாங்க அப்படின்னா எப்பேற்பட்ட ஒரு உயர்வான நிலையில நீங்க வாழ்ந்துட்டு இருந்தாலும் இழுத்து தெருவுல விட்டு அந்த மாதிரி ஒரு குணம் படைச்சவங்க தாங்க இவங்க. அப்படிதான் போன வருஷம் முழுக்கவே உங்களை வந்து படாத பாடு படுத்தி எடுத்திருப்பாங்க. இவங்க நம்மளை கண்டிச்சாச்சு, கடகராசி நீ கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துட்டாங்க. அது என்னெல்லாம் இவங்க நல்லது பண்ண போறாங்க, இவங்களை வச்சு நீங்க எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையை முன்னேற்றிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க இந்த வீடியோ பதிவுல. அந்த வகையில வரக்கூடிய 2025 மே மாதம் 18ஆம் தேதி ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்ம ராசிக்கும் மாறுறாருங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பின்னோக்கி நகர்வாங்க. ஓகேங்களா? ஸோ இதன் காரணமாக தான் அப்படியே பின்னாடி நகர்ந்து இந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போறாங்க. ஸோ இவங்களால உங்களுக்கு எந்த மாதிரியான பொது பலன்கள் அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாங்க. முதல்ல ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னாக்கா, இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் மட்டுமே அவர் கொடுத்துட்டு இருந்தாரு. இன்னும் சொல்ல போனா முன்னாடி எல்லாம் நீங்க ஏதாவது ஒரு வேலை எடுத்தீங்கன்னாவே, ஏன் இப்ப வரைக்குமே எந்த வேலை செய்தாலும் சரி அதை செய்ய விடாம முடக்கி வச்சுட்டே இருந்தாரு. ஒரு எதிரி என்ன பண்ணுவான், இவனை வந்து வளர விடக்கூடாது, இவன் எந்த வேலையும் முடிக்க கூடாது அப்படின்னு பண்ணுவான் இல்லையா? அந்த மாதிரி ராகு பகவான் வேலை பார்த்துட்டு இருந்தாரு. இவர் இப்போ முழு மூச்சா உங்களுக்கு வந்து பண வரவை கொடுக்கறது, நீங்க எடுத்த காரியத்தை முடிக்க வைக்கிறது, இந்த மாதிரி விஷயத்துல ஆதரவு கொடுக்க போறாரு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சந்தோஷம் கூடிக்கொள்ளும். குலதெய்வ வழிபாட்டை நிறைவேற்றுவீங்க. அரசு அதிகாரியுடைய நட்பு கிடைக்கும். மேலும் நீங்க எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். கோயில் விழாக்கள்ல முதல் மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். அடடான்னு நீங்க சொல்லக்கூடிய அளவுக்கு தான் உங்க வாழ்க்கை நிலை மாறப்போகுது. ஏன்னா ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் பண்ண தப்ப உணர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இனி வந்து நான் கடகராசியை தண்டிக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி முன்னாடி உட்கார்ந்துருக்காருங்க. அரசு அதிகாரியுடைய நட்பை கொடுக்கிறார். இப்ப வந்து விஐபியுடைய நட்பையும் கூட சேர்த்தி கொடுக்கிறாருங்க. நிலுவையில் இருந்த வழக்குகள் கூட ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்குங்க. அரசாங்க விஷயங்களை உங்களுக்கு வெற்றி உண்டு. உத்தியோகத்துல வேலை சுமை குறையும். வீண் பழி நீங்கும். தள்ளி போன பதவி உயர்வு இப்ப கிடைக்குதுங்க.
கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு படைப்புகளால பாராட்டப்படுவீங்க. வராமல் இருந்த சம்பள பாக்கி வந்து திரும்ப உங்க கைக்கு வந்து சேருங்க. ஸோ ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் ஏதாவது குறை வச்சிருக்காரா, எல்லாத்தையுமே சரி செஞ்சுட்டாருங்க. ராகு பகவான் செய்யக்கூடிய விஷயத்தை பார்த்த உடனே கேது பகவான் என்ன பண்றாரு, ஏ இருப்பா நான் சொல்றேன் கேளு, அதுக்கப்புறம் நீ முடிவு பண்ணிக்க, அவர் உனக்கு அதிகமா நல்லது பண்றாரா இல்ல நான் உனக்கு அதிகமா நல்லது பண்றேனான்னு சொல்லிட்டு கடைசியில நீ முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு அவர் சொல்றாருங்க. கேது பகவானை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல சந்தோஷம் கரை புரளும், சங்கடங்கள் தீரும், பிரபலங்கள் உங்களுக்கு நெருக்கமாவாங்க, நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும், தம்பதிகளுக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும், பிள்ளைகளுடைய உயர் கல்வியில வெற்றி பெறுவீங்க. சொந்த ஊர்ல உங்களை வந்துட்டு மதிப்பு மரியாதையை உயர்த்தி பிடிக்கிறார். இருபரியா இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமா முடியும். வாடகை வீட்டுல இருந்த உங்களை சொந்த வீட்டுக்கு மாத்துறாருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்கிறாரு. உங்களை உதாசனப்படுத்திய உறவுக்காரங்களை உங்களை தேடி வர வச்சிடுறாருங்க. நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருந்தா இப்ப உங்களை தேடி வந்து நட்பு பாராட்டுவாங்க. திரும்பவும் வந்துட்டு நம்மளை பழைய மாதிரி இருக்கலாம், நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், உன்னை புரிஞ்சுக்காம நான் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி உறவுக்காரர்களும் சரி நட்பு வட்டாரத்திலையும் சரி திரும்பவும் உங்களுக்கு பழைய உறவுகளும் நீட்டிக்கும். எதிர்பார்த்த திடீர் முன்னேற்றம் உண்டாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவருடைய ஆளுமை திறனை அதிகரிப்பார். அதிகார பதவிகள் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றமான நல்ல பலன்களை இந்த காலகட்டத்தில் இவர் கொடுக்கிறார். அன்பா பேசி பல காரியங்களை இப்ப சாதிக்க போறீங்க. கணவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வீங்க. பதவி உயர்வுகள் உங்களுக்கு உண்டு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய விஐபிகளுடைய அறிமுகத்தால பெரிய நிறுவனங்களை ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வேலையாட்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. உத்தியோகத்துல உங்க திறமைகள் வெளிப்படும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு நெருக்கமாவாங்க. வெளிநாட்டு தொடர்புடைய நிறுவனங்கள் இருந்து புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சக ஊழியர்களிடம் உங்களுக்கு இருந்து வந்த பகை அப்படிங்கிறது நீங்கி நட்பு உறவா மாறும். கணினி துறையில இருக்கிறவங்களுக்கு அதிக சம்பளத்துடன் சலுகைகள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குறிப்பா துவண்டு போன சோர்ந்து போயிருந்த உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது உற்சாகமா மாறப்போகுதுங்க. இனி எதையுமே வந்து சாதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை உயர்வா இருக்க போகுது. ஸோ இப்ப நம்ம என்ன பண்றது அப்படின்னாக்க, ராகு பெருசா கேது பெருசான்னு சொல்லாம ராகுவும் கேதுவும் உங்களுக்கு ரொம்ப பெருசுதான் அப்படிங்கிற மாதிரி உணர்ந்துக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது இவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? ஈரோட்டுக்கு அருகில் உள்ள கொடுமுடியிலிருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊஞ்சலூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல அருள் பாலிக்கக்கூடிய ஸ்ரீ நாகேஸ்வரரை வணங்குவதனாலையும் இது முதல் வழிபாடுங்க. அது பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யறது, அகதிகளுக்கு குறிப்பா உதவி செய்யறதுனால உங்க வாழ்க்கை வளமா மாறும். நினைக்கிறது எல்லாமே நிறைவேறுங்க. ஸோ இதை தொடர்ந்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. பொது பலன்களே வந்துட்டு ஜம்முன்னு இருந்துச்சு இல்லையா? இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னா கூடுதல் விவரங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த வகையில கடகராசி புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம்.
புதுசா தொழில் தொடங்குவீங்க. நீங்க தொட்டதெல்லாம் பொன்னா மாறும். உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன் அப்படிங்கிறது உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய முயற்சிகளை வெற்றி அடைய முடியும். இந்த காலகட்டத்துல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நன்மைகள் மட்டுமே உண்டாகும். முயற்சிக்கேற்ற முன்னேற்றம் உண்டு. உழைப்புக்கேற்ற லாபம் வந்து சேரும். நெருக்கடிகள் விலகும். குறிப்பா கூடுதல் நன்மைகள் மட்டுமே இப்ப வந்து நீங்க அனுபவிக்க போறீங்க. அடுத்து தொழில் ரீதியா சொந்தமா தொழில் செய்யறவங்க வெளிநாடு தொடர்பு, ஏற்றுமதி இறக்குமதி, டிராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட், மருத்துவம், கல்வி, ஃபேக்டரி, கம்பெனி, ஹார்ட்வேர்ஸ், மெஷினரி தொழில்களில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்கும். ஸோ தொழில் ரீதியாக கூலி வேலை செய்கிறவங்கலேருந்து கோடி கோடியாக சம்பாதிக்கக்கூடிய மல்டி பிஸ்னஸ் பண்ணுறவங்க வரைக்கும் 10 ரூபா உங்களுக்கு வருமானத்தை கொடுக்குற எந்த தொழில் செய்தாலும் சரிங்க லாபம் உண்டு. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்குள்ள நீங்கள் வேலை பார்க்குறீங்க, கை நீட்டி ஒருத்தங்கிட்ட சம்பளம் வாங்குறீங்க, அது அரசு துறையா இருக்கட்டும், தனியார் துறையா இருக்கட்டும், அரசாங்க துறையா இருந்தாலும் சரி, என்ன வேலை செஞ்சாலும் சரிங்க, முதலாளி கீழே வேலை பார்த்தாலும் சரி, நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும், பணிச்சுமை குறையும், மேல் அதிகாரிங்க உங்ககிட்ட நெருக்கமாவாங்க. சிலருக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களை விட்டு வேற வேலைக்கு முயற்சி செய்வீங்க. அந்த வேலை உங்களுக்கு நல்ல முறையில அமையும். நல்ல சம்பளத்தோட வெளிநாட்டு வேலை கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமையும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை அமையும். பணிபுரிகிற இடங்களை உற்சாகமா செயல்படுவீங்க. சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு உங்களுடைய தொழில நல்ல முன்னேற்றம் உண்டாகும். சமூகத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் இயல்பாவே கல்வித்துறையில கொடிகட்டி பறக்கக்கூடியவங்க நீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் விரும்பிய பாடப்பிரிவுல கல்லூரிகளில் இடம் கிடைக்கும். மேற்படிப்புக்காக வெளிநாடு செல்ல நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். அடுத்ததான் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு போய் ஒண்ணு மாத்தி மாத்தி உடல் ஆரோக்கியம் பாதிச்சுக்கிட்டே இருந்துச்சு இல்லையா? இப்போ மருத்துவ செலவுகள் குறையும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். இருந்தாலும் எப்பவுமே கடகராசி உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க, அதுவும் சத்தான உணவு எடுத்துக்கோங்க. குறிப்பா நல்லா தூங்கணும், இதை மட்டும் பார்த்துக்கோங்க. உற்சாகத்தோடு செயல்படக்கூடியவங்க நீங்க. உடல்நிலை வந்து சூப்பரா இருக்குங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்பட்டு ஆதாயத்தை காண்பீங்க. புதுசா வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும். குடும்பத்துல தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் இப்ப சிறப்பா நடந்து முடியும். உங்களோட தலைமையில உறவுக்காரங்களுடைய ஆதரவு கிடைக்கும். கடந்த கால சங்கடங்கள் எல்லாமே இப்ப காணாமல் போகும். குறிப்பா குடும்பத்துல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் துர்க்கை அம்மனையும் விநாயகர் பெருமானையும் வழிபாடு செய்ய சங்கடங்கள் நீங்கும். இவருடன் சேர்ந்து ஆலங்குடி குரு பகவானையும் வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகமா கிடைக்குங்க. அடுத்ததா பூச நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் விலகுது. உங்களுக்கான பொது பலன்கள்னு பார்த்தோம்னா நீங்க எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றம், நல்ல மாற்றம் உண்டாகும். உங்க வாழ்க்கையில குடும்பத்துல சங்கடங்கள் விலகி நிம்மதி ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகள் நிறைவேறும். தைரியத்துடன் செயல்படுவீங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்களுடைய விருப்பங்கள் தொடர்ந்து நிறைவேறும். அடுத்ததா தொழில் ரீதியா சொந்தமா தொழில் செய்றவங்க, சின்ன பெட்டிக்கடை வியாபாரத்துல இருந்து கோடி கோடியா மல்டி பிசினஸ் பண்றவங்க வரைக்கும் தொழில்ல எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. ஆசிரியர்கள், நிதித்துறையில இருக்கவங்க, தங்க நகை உற்பத்தி செய்யறவங்க, விற்பனை செய்யறவங்க, நிதி நிறுவனம் நடத்துறவங்க, தரகு, ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரியான தொழில்கள் இருக்கிறவங்களுக்கு லாபம் பல மடங்கு கிடைக்குங்க. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் வேலையிருந்த நெருக்கடிகள் விலகுது. அரசு ஊழியர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்குங்க. தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குறவங்க நிர்வாகத்துக்கு இருந்து பாராட்டுகளை பெறுவீங்க. திறமைக்கு மதிப்பு உண்டாகும். ஊதியம் அதிகரிக்கும். வாழ்க்கை வளமா மாறுங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் உபாதைகள் மறையுது. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு இருந்த அந்த நெருக்கடிகள் மறையுது. எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் தீருது. கணவரை விட்டு பிரிந்தவர்கள் கூட மறுமணம் நடக்குங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில தொடர்ந்து நன்மைகளை அனுபவிக்க போறீங்க. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸுடைய ஆலோசனை அறிவுரையை நீங்க கேட்டு நடக்கிறதுனால கல்வியில ரொம்ப அதிகமான மார்க் எடுப்பீங்க. ரொம்ப அக்கறை அதிகரிக்குங்க. குறிப்பா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மேற்கல்வி முயற்சிகள் எல்லாமே வெற்றி தரக்கூடிய சாதகமான காலகட்டமா நிக்குது. விரும்பிய கல்லூரிகள்ல இடம் கிடைக்கும். ஸோ கல்வி நிலை உயர்ந்த இடத்துக்கு போகுதுங்க. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நலக்குறைவு மறையுது. ஆரோக்கியம் மேம்படுது. உங்களை பயமுறுத்திட்டு இருந்த சிகிச்சைகள் கூட இப்ப கட்டுப்படுங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பகை நீங்குது. வழிபாடு, புண்ணிய தலங்கள் தரிசனம் பண்ணிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இடம் வாங்கிட்டு வீடு கட்டி குடி போகக்கூடிய பாக்கியம் சிலருக்கு உண்டாகும். தந்தையுடைய உடல்நிலை சீராகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் மாங்கல்ய பாக்கியம் உண்டுங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. கணவர் மீது அக்கறை அதிகமா இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் திருநள்ளாறு கோயிலை தரிசிச்சு வரணுங்க. சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வேண்டிட்டு வரக்கும் உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நன்மையா நடக்கும். அது மட்டும் இல்லாம நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய சனி பகவானுக்கு சனிக்கிழமைகள் தோறும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய உங்க வாழ்க்கையில சந்தோஷம் இருக்குங்க. அடுத்து ayilyam நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களுக்கான பொது பலன்கள் கடவுளுடைய அருள் ஆட்சியினால முன்னிருந்த சங்கடங்கள் இப்ப எல்லாமே மறையுதுங்க. உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். மனசுல மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீண்ட நாள் கனவுகள் இப்ப நிறைவேறும். அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னா போட்டியாளர்கள் விலகுறாங்க. வியாபாரத்துல லாபத்தை நோக்கி போக போறீங்க. வருமானம் அதிகரிக்கும். கல்வி, பதிப்பகம், தொழிற்சாலை, ரியல் எஸ்டேட், பங்குச்சந்தை, ஸ்பேர் பார்ட்ஸ் தொழில்கள் இந்த மாதிரியான விஷயங்களை முன்னேற்றம் உண்டு. தங்கம், வெள்ளி வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும். திரைப்படம், தொலைக்காட்சி கலைஞர்களுக்கு முன்னேற்றம் அடைவீங்க. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா புதிய பொறுப்புகள் வந்து சேரும். வாழ்க்கை தரம் உயரும். வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். எதிர்பார்த்த உயர்வுகள் கிடைக்கும். கூலி வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, கோடி கோடியா பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரி, லாபம் அதிகரிக்குங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கிட்டேருந்து ஆதரவு அதிகமாக கிடைக்கும். எதிர்பார்த்த நன்மைகள் தொடர்ந்து கிடைக்குங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை இந்த நெருக்கடிகள் விலகுது. குடும்பத்துல செல்வாக்கு அதிகரிக்கும். பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் அடைவீங்க. கூட்டு தொழில் லாபமா இருக்க போகுது. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கிறதுனால எல்லா விதங்களையும் வெற்றி உண்டு. பொன்பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகன் உங்களுக்கு ரொம்ப வலுவா இருக்காருங்க. கல்வி வளம் உண்டாகுது.
டீச்சர்ஸுடைய ஆலோசனை கேட்டு நீங்க நடந்துக்கிறதுனால உங்களுடைய தனித்திறமை வாய்ப்புகள் உண்டாகுங்க. எல்லா விதங்களையும் சாதகமான அமைப்பு நிற்குது. எதிர்பார்த்த மதிப்பெண்களும் கிடைக்கும். விரும்பிய கல்லூரிகளை விரும்பிய பாடப்பிரிவுல சேர்ந்து படிப்பதற்கான யோகம் இருக்கு. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கேதுவினால இத்தனை நாட்களா உங்க உடல்நிலையில் இருந்து வந்த பாதிப்புகள் மறையுது. உங்களுடைய ஆபத்தில் இருந்த கேது பகவான் காத்து கொள்றாருங்க. உங்களை அச்சுறுத்திட்டு இருந்த நோய்கள் கூட இப்போ உங்களை வந்து விட்டு விலகி ஓடும். இருந்தாலும் எப்பவுமே இந்த கடகராசி சேர்ந்த எந்த நட்சத்திரம் சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, உடல் ஆரோக்கியத்துல தொடர்ந்து கவனம் செலுத்துங்க. சத்தான உணவு, சரியான தூக்கம் எப்பவுமே அவசியமா இருக்கணுங்க. சரிங்களா? அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் இனிமையா நடந்து முடியும். உறவுக்காரங்களுடைய ஆதரவு கிடைக்கும். குடும்பத்துல தெய்வீக வழிபாடு அதிகமாகும். ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். வருமானத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகுது. புதுசா நிலம் வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும். உங்களுடைய கனவுகள் எல்லாமே நிறைவேறும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் புதன் பகவான் மற்றும் கேது பகவானை தரிசித்து வர தொடர்ந்து நன்மைகள் அதிகரிக்கும். சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, ராகுவும் கேதுவும் மாறி மாறி சந்தோஷத்தையும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் அள்ளி கொடுக்குறாங்க. கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. கடகம் அப்படிங்கிறது கஷ்டமில்லாத வாழ்க்கையை வாழ தயாராகிக்கோங்க. நல்லதே நடக்கும். தெய்வ அருள் பொருந்திய உங்களுக்கு தேவர்களுக்கு இணையான வாழ்க்கையை இந்த ராகுவும் கேதுவும் அளிச்சிருக்காங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.